அனுமா, அனு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்கம்மா, சீக்கிரம் கிளம்பு. அனு, அனு, இவ என்ன குரலே கொடுக்க மாட்டேங்க, என்ன பண்றான்னு தெரியலையே. சரி, கொஞ்சம் பொருள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல போய் பார்ப்போம். குளிக்க போறேன்னு சொன்னா குளிச்சிருப்பாளா இருக்கும். வாயா முத்து மாதிரி, இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வெளியே போக வேண்டியது இருக்கே, எப்படி போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. நல்ல நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டேயா.
அம்மா தான் சொன்னாத்தே பூ வைக்கிறதுக்கு இன்னைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு, அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு பிரியாவை அவங்க கூட வர சொல்லிட்டு அப்படியே நான் வந்துட்டேன்.
பிரியாவும் கையோட கூட்டிட்டு வர வேண்டியது தானே, இனி அவன் நம்ம வீட்டு பொண்ணு தானே.
அவ எப்படியும் இங்க தானே வர போறாங்க, அதான் நான் கிளம்பணும், அப்பா அம்மா கூட வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
அப்படியா, சரி சரி, கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நான் என்னென்ன வாங்கணும்னு சொல்றதை வாங்கிட்டு வந்துடுறியா?
அதுக்கு தான் வந்தேன். என்னென்ன பலகாரம் எல்லாம் வாங்கணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரியா. ஆ என்ன வேணும்னா வந்து காரம் ஒன்று வாங்கிக்கோ, இனிப்பு, அதுக்கப்புறமா வாழைப்பழம், இது ஸ்வீட்டு, இது மட்டும் போதையா.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, அப்புறம் போயிட்டு வரேன்.
அம்மா எங்க?
இன்னும் நான் வீட்டுக்கு போனதே தெரியல. அம்மா போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு ம் அம்மையை வர சொல்றேன், சரிங்களா? அனு கிளம்பிட்டாளா?
இல்லையா, குளிக்க சொல்லியிருக்கேன், குளிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். சத்தம் கொடுத்தேன், இன்னும் சத்தம் எதுவுமே காணிக்கல. சரி வெளியே வேலை இருக்கே, முடிச்சுட்டு வந்து பாப்போம்னு சொல்லிட்டு போலான்னு இருக்கேன். நீ போயிட்டு வந்துறியா? நான் போயிட்டு என்னன்னு பாக்கேன்.
ஆ சரிங்க அத்தை. அவங்க பத்து மணிக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, மணி இப்பவுமே எட்டரை ஆயிட்டு, சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க.
ஆ சரியா. அடுப்புல பாலை வச்சுட்டு வந்துருவோம், நேரமாச்சு. இவகிட்ட போனா அதை எடுத்துக்கூடு இதை எடுத்துக்கூடுன்னு சொல்லுவா. நம்ம போயிட்டு பாலை அடுப்புல வச்சுட்டு வரதுக்கு கரெக்டா இருக்கும். சமைச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ அத தானாகத்தான் தந்ததம்மா புல்லாவிப்பு. அச்சோ இக்கமா இருக்கு. ரகு வந்தா என்ன பண்ணுவாங்க? நம்ம என்ன பண்ணணும்? காஃபி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஓடி வந்துடணும். அச்சோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. போன வாட்டி வரும்போதே ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எங்க அம்மையை தான் தர சொன்னேன். இன்னைக்குல எங்க அம்மை தர சொன்னேன். எங்க அம்மா அவளை தான் என்ன திட்டு திட்டுன்னு திட்டுவா. எட்டி அனு, ஏம்மா வா. என்னம்மா எவ்வளவு நேரண்டி குளிப்பா? ஆ நான் குளிச்சு முடிச்சிட்டேன். உன் தலையில இருக்க துண்டை கழட்டி போடி. ஆமா, தலையில நீர் கொத்துக்க போகுது. ஆ சேலையில எடுத்து வச்சிட்டியா? அம்மா கட்டி விடவா நீயே கட்டிக்கிறியா? நானே கட்டிக்கிறேன், எனக்கு கட்டிக்க தெரியும். அது ஒண்ணு தெரியலம்மா. ஏமா அப்படி கேட்க நீ? ஏமா எதுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கா நீ? என்னன்னு தெரியல, இன்னும் பார்த்தா சிரிப்பு தான் வருது. நம்ம அக்கா எவ்வளவு குழந்தையா கிடந்தா என் கையில, இப்போ எவ்வளவு பெருசா வளர்ந்து அவளுக்கு ஒரு கல்யாணம் முடிக்க போறேன். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ சரி சீக்கிரம் கிளம்பு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர போறாங்க. நேரம் என்ன ஆகுது? இப்படியே நின்னுகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ல தான் பாத்துட்டு போனோம். ஏமா இப்படி சொல்றா? இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா? நல்லதா இருக்கு, இருந்தாலும் சேலை கட்டினா அழகா இருக்கும்லாடி. போ சீக்கிரமா போயிட்டு கிளம்புற வழியை பாரு. என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க. ஏற்கனவே மணி இப்போ எட்டு நாற்பதாயிட்டு. நீ கடை கடன் சேலையை கட்டினா தானே? ஆ ஆ சரி. ஏம்மா எத்தனை மணிக்கு வாரேன்னு சொன்னாங்க? ஆ பத்தரை டு பதினொன்று நல்ல நேரம்னு சொன்னாங்க. பத்து மணிக்கெல்லாம் வந்துடுறேன் அப்படின்னாங்க. சரியா? ஆ போமா போ, சீக்கிரம் நேரமா சேலை கட்டினாதான் ஒரு இது டென்ஷன் இல்லாம இருக்கும். இல்ல கடைசி நேரத்துல அவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஒரே பதட்டமாயிரும். அதனாலதான் சொல்றேன். என்ன? ஆ சரிம்மா, நான் சேலை கட்டிட்டு சொல்றேன் வா. சரி, நானும் அடுப்புல பால் வச்சிருக்கேன், பொங்கிரும். நான் போயிட்டு அடுப்புக்கிட்டே இருக்கேன். சரியா? சீக்கிரம் சேலை கட்டிட்டு வா. ம் என்ன சேலை கட்டுறது? சரி போய் எடுத்துட்டு வருவோம். ஆ இந்த சேலையை அதனா ஒன்று கட்டுவோம். எந்த கலரா பிடிக்கும்? ஆ, சரி பெட்டு மேலே வச்சு பார்ப்போம். இந்த கலர் நல்லா இருக்குமா? No, rejected. இந்த ப்ளூ ஆனா எப்படி இருக்குன்னு தெரியலையே. இந்த கருப்பு கட்டுவோமா? ஆனா அழகா தான் இருக்கும். எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்ன வெளு வெளுன்னு வெளுத்துருவா. ஆமா, நல்ல நாள் அதுமா கருப்பு கட்டுறியான்னு சொல்லி. ஒருவேளை இந்த பச்சையை கட்டுவோமா? பச்சை வரைக்கும் கட்டினதில்ல, எப்படி இருக்குன்னு தெரியலையே. அம்மா கிட்டே கூட்டி கேட்போமா? ஐயோ வேண்டாம், அம்மா ஏற்கனவே கிளம்ப சொல்லிட்டு போனா, இன்னும் கிளம்பாம இருக்குன்னு தெரிஞ்சா அவ்வளோதான், நம்மளை கொன்னே விட்டுருவா. சரி ராகுவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். அவங்க என்ன கலர் போட்டுட்டு வருவாங்க? ஒரு வேளை அவங்களுக்கு பிளாக் தான் பிடிக்கும், பிளாக் போட்டு வருவாங்களோ? ஆனா நல்ல நாள் அதுமா போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வேற என்ன போடுவாங்க? ரெட் கலர் அன்னைக்கே போட்டுட்டு வந்தாங்க. அன்னைக்கு மேட்சிங் மேட்சிங்கா இருந்துச்சு ரெண்டு பேருக்கும். வேற என்ன போடுவாங்க? அவங்க கிட்டே ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஹலோ, சொல்லு லூசே, என்ன பண்ற? சாப்பிட்டியா? ம், கிளம்பிட்டியா? ஹலோ.
ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க. ஆமா என்ன பேச விடுங்க. நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன பேசுறது கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்போ? ஆ?
சொல்லுங்க மேடம், கேக்குறேன். என்னுடைய எஜமானியே, என்னுடைய பொண்டாட்டியே, என்னுடைய செல்லமே, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு இப்படிலாம் சொல்றீங்க? நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஆமா நீங்க எது ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி சொல்லு.
ஆ நீங்க இங்க வாரீங்களா? அதுதான் நீங்க என்ன சட்டை போட்டுட்டு வரீங்க, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சேலை கட்டுவேன். இப்போ சேலை எடுத்து வச்சிருக்கேன், சேலை கட்ட வரேன். அதான் உங்ககிட்ட கேட்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன்.
நான் வேணா வந்து கட்டி விடவா? ஆ, கேக்குறது பாரு ஆளு. உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதுவே கட்டு, சரியா? ம், யானும் எந்த கலர் சேலை கட்டினாலும் அழகா தான் இருப்பான். என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் எதுக்கு ஐஸ் வைக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் வந்து ஒரு நாலு சேலை எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று வந்து மெரூன் கலர், ஒன்று வந்து பிளாக் அண்ட் பிங்க், அதுக்கப்புறமா வந்து ஒன்று வந்து நேவி ப்ளூ அண்ட் என்னது பார்டர் கலர் வந்து கோல்டு, அதே மாதிரி க்ரீன் அண்ட் கோல்டு. இதில் என்ன கலர் கட்டணும்னு சொல்லுங்க, நான் அதுவே கட்டுறேன். நீங்கள் என்ன சட்டை போட போறீங்க?
நான் முதல்ல வரவே இல்லை, அப்புறம் எதுக்கு என்ன கேட்டுக்கிட்டு இருக்க இதெல்லாம் நீ? ஆ,
என்னது வரலையா? ஏன் வரல நீங்க? பொண்ணு பார்க்கறதுக்கு எல்லாரும் வரதானே செய்வாங்க. அன்னைக்கு கூட நீங்க வந்தீங்களா? மற்ற நாள்ல வாரீங்களா? இன்னைக்கு வாங்க. நான் எவ்வளவு ஆசையா கிளம்பியிருந்தேன் தெரியுமா? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? எனக்காண்டி வர மாட்டீங்களா நீங்க? சரி ஃபோன் வைங்க, நான் வைக்கேன். ம்.
<laughs> ஏ லூசே, கால் கட் பண்ணிடாத. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு லூசே, மீட்டிங்ல இருக்கேன். அதான் இப்பவுமே நீ கால் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் டென் மினிட்ஸ் அதை ஹோல்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். சரியா? ம்.
நீங்க பொய் சொல்லாதீங்க. இந்த மாதிரிலாம் ஏன் அப்படி பண்றீங்க? இன்னைக்கு நீங்க வரலன்னு வச்சுக்கோ, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். ஆமா, பூ வைக்கிறதுக்கு எல்லாரும் தானே வருவாங்க, மாப்பிள்ளை இல்லாம எப்படி வருவாங்க? அதெல்லாம் நீங்க வருவீங்க, என்கிட்ட சும்மா சொல்றீங்க அப்படிதானே? எனக்கு தெரியும்.
<laughs> அனுக்கு கோவத்தை பாரு, பேச மாட்டேன்லாம் சொல்றா. ம், வருவாங்க வருவாங்க. ஆளை பாரு, எனக்கு வேலை இருக்குடி லூசு பொண்டாட்டி. நான் அப்புறமா வரேன், சரியா? ம்.
பொய் தானே சொல்றீங்க, எனக்கு தெரியும்.
<laughs> பரவாயில்லையே, அனு கண்டுபிடிச்சிட்டாலே. கொஞ்சம் மீட்டிங்ல பிஸியா இருக்கம்மா, சரியா? மீட்டிங் இப்பதான் முடிஞ்சிட்டு இனிமே தான் போய் குளிச்சுட்டு கிளம்பணும். பூலாம் எல்லா ஏற்பாடும் கீழே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பாட்டியும் அம்மாயும் சேர்ந்து. அதனால எனக்கு ஒரு வேலையும் இல்லைல்ல. ம், நான் வேலையை முடிச்சுட்டு கிளம்பி ஸ்ட்ரைட்டா அங்கதான் வருவேன். என் அணுவை பார்க்காம நான் எப்படி இருப்பேன்னு சொல்லு.
<laughs> தெரியும் நீங்க வருவீங்கன்னு சொல்லி. என்னை வம்பு இழுக்கிறதே உங்களுக்கு ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கீங்க. போங்க, ஆளை பாரு நல்லா.
<laughs> சரி, என்ன சேலை கட்ட போற அதை சொல்லு.
நீங்க தான் சொல்லணும். நீங்க என்ன சேலை போட போறீங்க சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி நானும் சேலை கட்டுவேன்.
ஆஹ் என்கிட்ட நான் க்ரீன் ஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன், அதுதான் போடலான்னு இருக்கேன். உன்கிட்ட இருக்க அந்த சேலை? ம், இல்லைன்னா சொல்லு, நான் வேணா வாங்கிட்டு இதோ அஞ்சு நிமிஷத்துல வரேன். ம், அனுவை பார்த்துட்டு சேலை கொடுத்துட்டு போறேன்.
ஆ, வருவீங்க வருவீங்க, ஆளை பாரு நல்லா. ஆ, அதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வர வேணாம், என்கிட்ட இருக்கு. நான் அந்த சேலையை கட்டுறேன், சரியா? சரி, நான் வைக்கிறேன் போனை, பாய். அனு, அனு, உன்னை தேடி யாரோ ஒரு பையன் வந்திருக்காமா, ஃப்ரெண்டுன்னு சொல்லி. பேர் ஏதோ கார்த்தின்னு சொல்றாங்க. கார்த்தியா? கார்த்தி எதுக்கு இங்க வந்தான்? ஒருவேளை தெரிஞ்சிருக்குமா இன்னைக்கு பூ வைக்காங்கன்னு சொல்லி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிடுவாங்களோ? ஐயோ, உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமா? லைன்ல வேற இருக்காங்க, கேட்டிருக்கோமோ? என்ன பண்ண?
ஹலோ, யார் வந்திருக்கா? யாரும் ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்க, யாரு? ஹலோ ஹலோ அனு, லைன்ல இருக்கியா? ஹலோ.
ஆ, லைன்ல தான் இருக்கேன் ரகு. ரகு, உங்ககிட்ட ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்க, கோவப்படக்கூடாது. ஆ.
நான் ஏன் லூசே கோவப்பட போறேன்? என்ன விஷயமோ சொல்லு தைரியமா, சரியா? ம்.
அது வந்து அது என்னன்னா கார்த்தி வந்திருக்கான். நான் வர சொல்லல ரகு, கோவப்படாதீங்க என்கிட்ட. ம், ஹலோ ரகு, லைன்ல இருக்கீங்களா?
லைன்ல தான் இருக்கேன் லூசு, பயப்படாத சரியா? நான் தான் நேற்று போகும்போது உன்னை விட்டுட்டு போகும்போது பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பார்த்தேன். சரி பார்த்துட்டுமே இன்வைட் பண்ணலான்னு இன்வைட் பண்ணேன். சாரி, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ம், என்னை மன்னிச்சிரு.
நீங்க ஏன் அவனை கூப்பிட்டீங்க? இப்ப ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட்டுன்னா வீட்டுல நான் என்னன்னு சொல்லுவேன்? ஏன் ரகு இப்படி பண்றீங்க? அவன் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா என்ன பண்றது? ஏற்கனவே உங்க அம்மாக்கு வேற என்ன பிடிக்காது. இப்போ வேற நீங்க வேற இதை வேற பண்ணி வச்சிருக்கீங்க. இப்ப என்னதான் பண்ணட்டும்?
ஒன்றும் ஆகாது சரியா? நீ போய் பேசி புரிய வை அவனுக்கு. ம் சரியா? எனக்கும் நேரமாச்சு, கீழே கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு ரெடி ஆயிட்டு அனுவை பார்க்க ஓடி வருவேன். நீ அவனை ஃபேஸ் பண்ணும்போது எந்த ஒரு கில்ட்டும் இல்லாம ஃபேஸ் பண்ணணும். ம்.
ஆ சரி, பாய். அம்மா, அவன் அவனை கீழே வெயிட் பண்ண சொல்லு, நான் வாரேன். ஆ சரி அனு. அம்மா கொஞ்சம் உள்ள வாயேன், அவங்க வந்திருக்காங்கல்ல, அவரையும் கூட்டிட்டு வா. அம்மா எப்படி இருக்கு? நல்லா இருக்கானா? அழகா இருக்க மக்கா. கார்த்தி வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அனு. நேத்து ரகுவை பார்த்தேன், உங்களுக்கு பூ வைக்கிறதா சொன்னாங்க, அதான் சரின்னு வந்தேன்.
ஆ அம்மா, இவன் காப்பி ஏதாச்சும் கொடுத்தியா? இல்ல மக்கா, இதோ இனிதான் காப்பி கொடுக்கணும், அடுப்புல இருக்கு. சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் சரியா? ஆ தம்பி பேசிட்டு இருங்க, நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
எப்படி இருக்கேன் நானு? நல்லா இருக்கேனா?
ம்.
சரி அப்புறம்
உன்கிட்ட நான் ஒன்று கேட்கட்டா?
கேளு.
என்ன உனக்கு பிடிக்கலையா? அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு ரகுவை கல்யாணம் பண்ற? நான் உன்னை லவ் பண்றேன்னு தெரியும் தானே? நான் வந்திருக்கேன், உனக்கு ஒரு கில்ட் கூட இல்லையா? இப்படி இருக்க?
இங்க பாரு கார்த்தி, என்னைக்குமே நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லை சரியா? எப்பவுமே நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
அவ்வளோ மட்டும்தானா?
தயவு செஞ்சு தள்ளி நின்று பேசு கார்த்தி.
ஏன் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் உன்கிட்ட தானே நின்று பேசுவேன்.
அது அப்போ நான் உன்னை ஃப்ரெண்டா மட்டும் பார்த்தேன், நீயும் அப்படிதான் பாக்குறேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது யார் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நீ என்ன அப்படி நினைக்கலல்ல, நான் இன்னொருத்தவங்க ஒய்ஃப் ஆக போறவ. கொஞ்சம் ப்ளீஸ் தள்ளி நில்லு.
அவ்வளோதானா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப்பு?
இங்க பாரு கார்த்தி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நான் என்னைக்காச்சும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லி? அதுவும் இல்லாம நான் யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு உன்கிட்ட தெளிவா சொல்லியிருக்கேன். முக்கியமா.
ஆமா, இல்லைன்னு சொல்லல. ஆனா ரகுவையும் தானே கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். நீ ஒன்னும் சொன்ன வார்த்தையை காப்பாத்தலையே. நீ இப்ப ரகுவை கல்யாணம் தானே பண்ணிக்க போற, அப்புறம் என்ன?
அது என்னுடைய விருப்பம் கார்த்தி.
ஆனா அனு, நான் உன்னை லவ் பண்றேன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? பொய் சொல்லாத அனு.
இங்க பாரு, அன்னைக்கு ராகுல் வந்து சொல்ற வரைக்குமே சத்தியமா எனக்கு தெரியாது. நான் உன்னை எந்த இதுல எப்படி சொல்றதுன்னு எனக்கே புரியல. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாத கார்த்தி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்பவுமே நான் ரகு கிட்ட ஏன் அவனை கூப்பிட்டீங்கன்னு தான் கேட்டேன். ரகு தான் சொன்னாங்க, நீ அவனை தைரியமா ஃபேஸ் பண்ணு, உன் மேல தப்பு இல்லைன்னா அப்படின்னாங்க. அதனாலதான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
அனு, என்ன உனக்கு பிடிக்கவே பிடிக்காதா?
பிடிக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ நினைக்கிற விதத்துல இல்ல.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான் கார்த்தி.
இங்க பாரு அனு, என்னை தவிர நீ யாரு கூடயும் சந்தோஷமா உன்னை வாழ விட மாட்டேன். ஆமா சொல்லிட்டேன், நீ எனக்கு மட்டும்தான், எனக்கானவ. நான் உன்னை என்ன பண்ணியாச்சும் உன்னை நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணுவேன். அந்த ரகுவை கொன்னாச்சும் சரி.
கார்த்தி.
என்ன?
இன்னொரு வாட்டி ரகுவை பத்தி இந்த மாதிரி பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு வெளியே போங்க. நீங்க யாரோ இனி எனக்கு. இத்தனை நாள் நான் உன்னை பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் பார்த்தேன். அது கூட நீ தகுதியானவே இல்லைன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
இப்ப வந்தவனுக்காக என்ன தூக்கி எறிஞ்சு பேசுற? அவன் உன்னை பாதியிலே விட்டுட்டு போனவன், உனக்கு தெரியும்ல. இப்போ மட்டும் உன்னை எந்த விதத்துல சந்தோஷமா வச்சுப்பான், உன்னை கூடிய வச்சுப்பான் நீ நம்புற. இப்போ உன்னை பாதியிலே விட்டுட்டு போக மாட்டானா சொல்லு?
அவங்க உன்னை என்னை பாதியிலே விட்டுட்டு போல, நான் தான் விட்டுட்டு வந்தேன். அது உனக்கும் தெரியும்.
தெரியும் அந்த டிராமா காதல் எல்லாம். உன்னை ஏமாத்தி தானே லவ் பண்ண வச்சான் அவன். உன் மனசார சொல்லு, நீ அவனை லவ் பண்றேன்னு.
ஆமா, அவனை மட்டும்தான் நான் லவ் பண்றேன். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்துருவாங்க. போ தயவு செஞ்சு.
நம்ம ரெண்டு பேருக்குள்ள அவ்வளவுதானா?
எத்தனை வாட்டி நான் சொல்றது போ போன்னு சொல்லி. இனி என் வாழ்க்கையில வராத கார்த்தி.
அனு,
நீ எவ்வளவு கோவப்பட்டு கேட்டாலும் எனக்கு ரகுவை தான் பிடிச்சிருக்கு. அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான். எங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பூ வைக்க வராங்க. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாத கார்த்தி.
பூ தானே விக்கிறாங்க, கல்யாணம் பண்ணலல்ல. உன்னை கல்யாணம் பண்ணாலும் அவன் கூட வாழ விட மாட்டேன் அனு. அதை உன் மனசுல நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ.
ஏன் கார்த்தி இப்படிலாம் பேசுற? நீ எவ்வளவு நல்லவனா இருந்த. ஏன் கார்த்தி ஏன் கார்த்தின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் எவ்வளவு சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருந்த தெரியுமா? இப்ப அதை சொல்றதுக்கே எனக்கு வாயெல்லாம் கூசுது. தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாத. உன் மாமா பொண்ணு மது இருக்காங்கல்ல, அவங்கள லவ் பண்ணு. அவங்க உன்னை எவ்வளவு விரும்புறாங்க. நீ ஏன் என்கிட்ட சொல்லியிருக்கல, அப்புறம் என்ன உனக்கு?
நான் யார லவ் பண்ணணும் லவ் பண்ண கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன எனக்கு அட்வைஸ் பண்ணாத.
அதே தான் கார்த்தி நானும் சொல்றேன். நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. என்னை யாரும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணவும் முடியாது. எனக்கு ரகுவை பிடிச்சிருக்கு, ரகுக்கு என்னை பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் எங்களை விட்டுரு.
உன் மனசுல நல்லா புரிஞ்சுக்கோ. அவன்கிட்டயும் சொல்லு. அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. உன் கழுத்துல தாலின்னு ஒண்ணு கட்டினா அது நான் மட்டும்தான். மத்தபடி வேற எவனையும் கட்ட விட மாட்டேன்.
தயவு செஞ்சு வெளியே போ கார்த்தி.
இப்போ போறேன், ஆனா வருவேன் கூடிய சீக்கிரத்துல.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? ஷோ கடவுளே, ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? ஒரு விஷயமே எனக்கு சந்தோஷமாவே அமைய மாட்டேங்குது. அனுமா, என்னம்மா சோகமா இருக்கா? என்னாச்சு? அந்த பையன் ஏன் உடனே போயிட்டான்? காப்பி குடிச்சிட்டு போன்னு சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். என்னாச்சுமா? இல்லம்மா, அவங்களுக்கு ஏதோ வேலை வந்துட்டுன்னு போயிட்டாங்க, அதான். அப்படியாம்மா, சரி சரிம்மா. சரி அம்மா உனக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரவா? வேண்டாம்மா. எடி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்களாம், அதான் சொல்றேன். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு போற வரைக்கும் எதுவுமே சாப்பிட முடியாது. ஆ சரி.
தாட்சாயினி, இப்ப வரியா இல்லையா?
நான் எதுக்கு வரணும்? எனக்கு விருப்பமே இல்லாததை பண்றீங்க எல்லாருமா சேர்ந்து. நான் வரணும்னு என்ன அவசியம் இருக்கு? எல்லாரும் நடத்துங்க, அப்புறம் என்ன? நான் வந்தா என்ன, இருந்தா என்ன? எல்லாரும் இல்லாதவங்க வீட்டுல போயிட்டு தவமா தவம் கிடைக்கீங்க. நானும் வந்து இருக்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை.
எம்மா ஏம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? ரகு கதையில விழுந்து அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். கொஞ்சமாச்சும் யோசிக்கிறியாம்மா? அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ண விட்டுருமா. அவன் வாழ்க்கைய அவன் பார்த்துக்கிட்டோம். எதுக்குதான் இப்படி போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கே எல்லாரையும்? உன்னால எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப கிளம்பிட்டுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
பொண்ணு வீட்டுல வெயிட் பண்ண மாட்டாங்களாமா? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கிளம்பிட்டோன்னு சொல்லிட்டாங்க, இன்னும் வரலையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி. ஏம்மா வாமா கிளம்புமா போவோம். இப்படி கடைசி நேரத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமா.
ரேஷ்மா,
அப்பா.
அவ வந்த வர வர கட்டி போறா, வீடு நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். சனியை எங்கேயாச்சும் ஒளியுதுன்னு நினைச்சுப்போம். வேற என்ன பண்றது? ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போதுதான் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பா இவ. பிள்ளைக்கு தானே நடக்குது, பிள்ளை விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணம் அமையுதுன்னு எங்கேயாச்சும் இவளுக்கு தோணுதா? இவெல்லாம் என்ன மனுஷன் தான் எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏம்மா போற நேரத்துல ஏம்மா எல்லாரையும் கோவப்படுத்துற? பாவம் ரகு, அவனுக்கு தெரிஞ்ச எவ்வளவு கஷ்டப்படுவான். உனக்காண்டி தானே எல்லா விஷயத்தையும் அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணான். சொல்லு. ம், ரொம்ப பண்ணாதம்மா, அவனுக்காண்டி கொஞ்சம் இறங்கி வாமா.
நான் ஏன்டி யார் யாருக்கும் பத்தி நினைக்கணும்? எனக்கு பிள்ளைங்களும் இல்லை, புருஷனும் இல்லை, வீடும் இல்லை, வாசலும் இல்லை. நான் ஒரு அகதி, அவளை தான் சொல்ல முடியும். அகதி போல உட்காந்துக்கிட்டு அகதி போல சோறை தின்னுக்கிட்டு ஒரு மூலையில என் போக்குல இருந்துகிட்டு போறேன், அவ்வளவுதான். நான் விருப்பமே இல்லாதவளன்னு சொல்லிட்டேன். அவளை போயிட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரணும். நீங்க எல்லாரும் ஆடுறீங்க, உங்க இஷ்டத்துக்கு ஆடணும்னு எனக்கு ஒரு அவசியமே இல்லை.
இங்க பாரு தாட்சாயினி, எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ, அவளை தான் சொல்லிட்டேன். போனா போது போனா போது நானும் பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா?
ஏம்மா கோவப்பட வைக்காத வாமா, தயவு செஞ்சு. உன்கிட்ட என்னம்மா உனக்கு பிரச்சனை? இப்ப கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா நாங்க எல்லாருமா உங்ககிட்ட சேர்ந்து? ஆ, நேத்து வரைக்கும் நீ அப்பயும் ஒன்னா தானே போயிட்டு சொல்லிக்கிட்டு வந்தீங்க. இன்னைக்கு என்ன புதுசா டிராமா போட்டுக்கிட்டு இருக்கியோ?
எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவுதான். என்னால வர முடியாது.
ரேஷ்மா, இந்த வா, இப்படி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா?
எப்ப வா மூர்த்தி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ,
பின்ன என்னம்மா, எவ்வளவுதான் பொறுமையா நானும் இருக்கிறது? வா வான்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் அவ்வளவு நானும் தாங்கிக்கிட்டு இருக்கோம். மகாராணி வரமாட்டாங்களாம். நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு கூட்டிக்கிட்டு வாங்க. இல்லைன்னா நம்ம வரைக்கும் கிளம்பி போவோம். அவளை தான் பிள்ளைக்கு அம்மா எங்கன்னு கேட்டா செத்து போயிட்டான்னு சொல்லுவோம்.
ஏலே, என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கா ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது? ஆ,
பின்ன என்னம்மா, எவ்வளவுதான் நானும் பொறுமையா இருக்கிறது சொல்லு.
சரி நீ போ, நான் பேசி கூட்டிட்டு வரேன். நீ அம்மையை அடிக்கிற வரைக்கும் பாத்துக்கிட்டு இருந்த போல. பாட்டி நீ வேற தேவையில்லாம பண்ணாத. எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? நானும் அப்பையும் சேர்ந்து வரமாட்டேன் வரமாட்டேன்னு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இந்தால போ அப்படி. தாட்சாயினி,
என்ன சொல்லுங்க, எல்லாரும் என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துங்க, கடைசியில என்ன கொன்னுருங்க, நான் நிம்மதியா போய் சேர்ந்துறேன், அவ்வளவுதான். வேற என்ன பண்ணுறது? எனக்குன்னு பிள்ளையா குட்டியா எல்லாருமே எனக்கு எதிராக தானே இருக்கீங்க. இன்னைக்கு எவளுக்கோ ஒருத்திக்காண்டி என்ன அடிக்கவே செஞ்சிட்டீங்க. நாளைக்கு அவ சொன்னா என்ன வீட்டை விட்டு விரட்டவும் செய்வீங்க, அப்படித்தானே?
இங்க பாருட்டி, நீ தான் எனக்கு அப்புறம். ஆமா, இந்த வீட்டுல நீயே இப்படி சின்ன பிள்ளைத்தனமா நடந்துகிட்டு இருந்தா என்ன? முதல்ல எழுந்து கிளம்பு, போயிட்டு பூவை வச்சுட்டு வருவோம்.
என்ன விட்டுருங்க அத்தை, யார் விஷயத்திலே நான் தலையிடுற மாதிரி இல்ல, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இதுக்கு மேல உன் பிள்ளை கிட்ட நீ சொல்லிக்கிறியா? உன் பிள்ளைய வர சொல்றேன்.
ஐயோ கடவுளே, ஏன் தான் என்ன கொடுமைப்படுத்துறீங்களே எல்லாரும் போட்டு? பிடிக்கலன்னு சொல்ற விஷயத்தை ஏன் என்ன பண்ண வைக்கிறீங்க? என்ன விட்டுருங்களேன்.
சரிம்மா, அவன் கிட்ட சொல்றேன். அவன் சரி உங்களுக்கு பிடிக்கலன்னா யாரும் வர வேண்டாம், நான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன்ட்டு போவான். அவன் பின்னாடியே நீயும் போ, அவன் தண்ணி கொடுத்துன்னு போறேன்ட்டு போவான். அவன் பின்னாடியே நீயும் போ. இப்படி நீயும் அவனும் இவனும் அவனுன்னு ஆடுங்க. எனக்கு என்ன வந்துச்சு?
என்ன பாக்குற? நான் சொல்றதுதான் உண்மை. இந்த காலத்து பிள்ளைங்க எப்படி என்ன மாதிரி மாறும்ல யாருக்கும் தெரியாது. எழுந்து கிளம்பி வர வேலையை பாரு, அவளை தான் சொல்ல முடியும். என்ன சொல்றா?
சரி வரேன்.
வா, நீ எதுக்கு நின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவ? பிள்ளைக்கு சட்டியை போட்டு கூட்டிக்கிட்டு வா, போவான். ஆ சரி.
இத்தனை வருஷத்துல என் புருஷன் என்னை அதட்டி கூட பேசினதில்ல. ஒண்ணும் இல்லாத நாய் கண்டி என்னையே அடிச்சிட்டல. உன்னை இங்க சும்மா வாழ விட மாட்டேன்டி கண்டிப்பா. ஏட்டி அனு, இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தல என் பேரு தாட்சாயினி இல்ல.